Hello friends, welcome to Kamali's Diary. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோலேருந்து நம்ம thirty days hair growth challenge start பண்ண போகிறோம். ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாகவே கேட்டிருந்தாங்க thirty days hair growth challenge start பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில்லாம் வந்து வெதர் நல்லா இருக்குது, அதனால தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கம்யூனிட்டி டேப்லேயும் கேட்டேன். மோஸ்ட்லி வந்து எஸ்ன்னு தான் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இந்த ஹேர் க்ரோத் சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த கிரே ஹேர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரிலேட்டடாகவும், ஏன்னா எனக்கு வந்து இப்போ தான் கிரே ஹேர் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி கிரே ஹேர் வந்து ஸ்டார்ட் ஆனவங்களுக்கும் சரி, ஹேர் க்ரோத் வேணுங்கிறவங்களுக்கும், ஹேர் ஃபாலை வந்து ஸ்டாப் பண்ணுறவங்களுக்கும் வந்து இந்த ஹேர் மாஸ்க்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த சேலஞ்சுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டோ இல்லை டார்கெட் இன்க்ரீடியண்ட்டோ அப்படிலாம் கிடையாது, எல்லாத்தையுமே வச்சு நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரத்தில் ரெண்டு ஹேர் மாஸ்க் போடணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஹேர் ஆயில் மசாஜ் பண்ணணும். இப்போ ரீசெண்டாக கூட நம்மளோட சேனலில் வந்து ஒரு கலோஞ்சி ஆயில் போட்டிருக்கோம். அதுதான் இந்த சேலஞ்சுக்கு வந்து நான் ஃபுல்லாகவே யூஸ் பண்ண போகிறேன். வாங்க ஹேர் மாஸ்க் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொதிக்கட்டும் இந்த தண்ணி. இந்த சைடும் வந்து ஒரு பெரிய பேனில் தண்ணி எடுத்துக்க போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா பல்காக ஃப்ளாக்ஸீட் ஜெல் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ எப்பயுமே வந்து ஒரு சேலஞ்ச் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தடவை யூஸ் பண்ணுற மாதிரி சில ஐட்டம்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணுன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து காட்டினதில்லை, அதனால தான் வந்து இதை உங்களுக்கு காட்டலாம், நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன்னு காட்டுறதுக்கு தான் வந்து இதை நான் காட்டுறேன். ஸோ அந்த சின்ன பேனில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து டீ தூள் ஆட் பண்ணுறேன். ஸோ டீ லீவ்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள், நீங்கள் எதுனாலும் ஓகே, டீ லீவ்ஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே வந்து நான் வந்து அட்வான்ஸாக தான் வச்சுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன குவான்டிட்டியில் வேணுமோ நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களோட முடி கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் போட்டால் கூட போதும். இப்போ வந்து நான் வந்து டீ தூள் வந்து ரெண்டு டீஸ்பூனும், இது வந்து பார்த்திங்கன்னா காஃபி பீனு, இது வந்து இன்ஸ்டன்ட் காஃபிலாம் கிடையாது, காஃபி பீனை வந்து அரைச்சது, அது ரெண்டு டீஸ்பூனும் போட்டிருக்கேன். இதில் இன்ஸ்டன்ட் காஃபி தூள் சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் மோஸ்ட்லி வந்து இன்ஸ்டன்ட் காஃபியே வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது ஹேர் கேருக்குன்னு. இந்த மாதிரி காஃபி பீனை அரைச்சதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கஃபைன் வந்து உங்களோட ஸ்கேல்புக்கு வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷனை கொடுக்கும். இன்ஸ்டன்ட் காஃபியில் வந்து என்ன ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருப்பாங்க, என்ன ஆட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால் மோஸ்ட்லி வந்து காஃபி பீனு இந்த மாதிரி டிகாஷன் வர காஃபி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி காஃபி தூளை வந்து மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுங்கள், அதையே யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன்.
இந்த காஃபி டிகாஷன் வந்து தனியாக இருக்கட்டும். ஸோ இந்த ஹேர் மாஸ்கில் நம்ம எப்படி ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கஃபைன் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி நம்மளோட முடியை வந்து ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி கிரே ஹேர் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஃபி, இந்த டீ டிகாஷன்லாம் நம்மளோட ஹேர் கலரை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக நமக்கு கிரே ஹேர் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த டிகாஷன்லாம் வந்து யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாக்ஸீடை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இதை வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி நான் வந்து ஃப்ளாக்ஸீட் ஜெல்லை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளோட சேனலில் நிறைய ஹேர் மாஸ்க் போட்டிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீடோட ஹேர் க்ரோத் சேலஞ்சுமே போட்டிருக்கோம். ஸோ அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போட்டிருப்போம். நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா விதமான ஹேர் பேக்குமே வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருப்பேன். என்னோடய முடி ஆரம்பத்துலேருந்து எந்த அளவு இருந்தது, இப்போ எந்த லென்த்துக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே வந்து ஹேர் க்ரோத் ரிசல்ட்டை கொடுத்தது தான். ஸோ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இது வந்து ஜெல் ஃபார்ம் ஆனோடனையும் இதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி நிறுத்த போகிறோம். இதை வந்து தனியாக வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஹேர் க்ரோத் சேலஞ்செலாம் வந்து நமக்கு பலன் தருமா, பலன் அளிக்குமா, எத்தனை நாளில் ரிசல்ட்ஸ் தரும், இதெல்லாம் வந்து நிறையா பேருக்கு வந்து கொஸ்டின்ஸ் வரும். நம்மளோட சேனல்குள்ளே போய் பார்த்தீங்கனாலே தெரியும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் இருந்து நம்ம வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் இருந்து பழைய முடியை பாருங்கள், இப்போ இருக்கிற முடியை பாருங்கள். இப்படி தான் வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகும். பட் உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு எப்பயுமே நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் அந்த ஹேர் கேர் ரொட்டீன் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் அதோட பலனை வந்து நமக்கு திருப்பி காட்டும். இப்போ ஃப்ளாக்ஸீட் ஜெல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனரில் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை துணி வச்சும் எடுக்கலாம். அந்த மாதிரி ஸ்ட்ரைனரில் எடுக்கிறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா சூடாக இருக்கிறப்ப வடிகட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஜெல் வந்து ஈஸியாக நம்ம வடிகட்டிடலாம். இப்போ வந்து இதை வந்து ஒரு ஒன் வீக்குக்கே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சூப்பராக யூஸ் பண்ணலாம். என்னால் ஹேர் கேர்லாம் பண்ண முடியாது, எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்களாம் இதை வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இந்த அளவு உள்ள துண்டு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கிட்டேன். உங்கள் முடிக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹெவி ஹேர் மாஸ்க் தான் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் ஏதாவது ஒரு பொருள் இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணுங்கள், இருக்கிறத வச்சு நீங்கள் பண்ணுங்கள். மோஸ்ட்லி எப்பயுமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் ஹேர் மாஸ்க்கை பண்ணாதான் அதை கண்டினியூவாக கன்சிஸ்டன்சியோடு நம்ம வந்து பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ ஃப்ளாக்ஸீட் ஜெல் பாருங்கள், ஆறுன பிறகு இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஜெல்லாக வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஆலோவேராவில் விட்டமின் இ இருக்குது, முட்டையில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ சூப்பரான இதை அரைச்சி இது ரெண்டுத்தையும் மட்டுமே வந்து நாங்கள் தடவலாமே அப்படின்னு கேட்டால் சூப்பராக நீங்கள் தடவலாம். பட் டே ஒன்று அப்படிங்கிறதுனால நான் வந்து வீட்டில் கொஞ்சம் அவைலபிளாக இருக்கிறதெல்லாம் வந்து போட்டு நான் ஹேர் மாஸ்க் வந்து அப்ளை பண்ணுறேன். ஏன்னா நானுமே ஹேர் மாஸ்க் வந்து போட்டு ரொம்ப நாளாச்சு அப்படிங்கிறதுனால ஒரு சூப்பரான ஹேர் மாஸ்க் போடணுன்ட்டு தான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளாக்ஸ் சீடு எல்லாத்தையுமே வந்து அரைச்சி இந்த மாதிரி இருக்குது. நல்லா முட்டையை பீட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டையோட ஸ்மெல்லே வராது. இல்லை நான் வெஜிடேரியன் முட்டையெல்லாம் ஆட் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக வந்து முட்டையை ஸ்கிப் பண்ணிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காஃபி டீ டிகாஷன் இருக்குல்ல, இதையுமே வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் மிக்சிலேயே ஒரு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு, நான் ஒரு நாலு கரண்டி பக்கமாக ஊற்றினேன். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு கலர் கொஞ்சம் மாறி அந்த டிகாஷன் வந்து நல்லா அதை பார்க்குறப்பே வந்து ஒரு காஃபி ஃப்ளேவருக்கு இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இதை தான் நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ண போகிறோம். இந்த ஹேர் மாஸ்கில் பார்த்திங்கன்னா aloe vera gel, flaxseed gel, ஒரு முட்டை, அப்புறம் இந்த காஃபி டீ டிகாஷன், இந்த நாலுமே வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாட்ரி ஃபார்மில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பாட்டிலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்குவீஸ் பண்ணி நீங்கள் போடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ எப்பயுமே வந்து ஹேர் மாஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதை விட நம்ம அதை அப்ளை பண்ணுற விதமும் நீங்கள் வந்து அது ஈஸியாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதை க கண்டினியூவாக பண்ண முடியும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பாட்டிலு இந்த மாதிரிலாம் வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் லாங் டேர்ம் பர்பஸ் தான். நான் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வாங்கி ரொம்ப நாளாச்சு. ஸோ இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து இதுக்குள்ளே நாம் இந்த மாதிரி ஃபனல் வச்சு ஊற்றிட்டோன்னா நம்ம வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே வந்து ஹேர் மாஸ்க் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறத விட அது ஒரு நிமிஷத்தில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி தலையில் அப்ளை பண்ணி அதை ஊற வச்சு குளிச்சு எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆகும். அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அது ஒரு கஷ்டமே இருக்காது உங்களுக்கு அந்த ஹேர் கேர் ரொட்டீன் பண்ணுறதுல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோவும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பண்ணுறதே வந்து ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியாமே நிறையா ஹேர் மாஸ்க் வந்து நான் பாட்டுக்கு போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ எனக்கு என்றைக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணுதோ அன்றைக்கி தான் எடுப்பேன். பட் ஹேர் க்ரோத் சேலஞ்சுங்கிறப்ப நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணி அடுத்த மாஸ்க் என்ன போடணும் இதெல்லாம் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறது வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு தான். இந்த டாஸ்க்குக்கெலாம் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா என்னோடய ஹேரை வந்து நான் நல்லா பார்த்துக்கிறேன். ஸோ இந்த ஹேர் மாஸ்க்லாம் தடவுறப்ப எனக்கும் என்னோடய ஹேருக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய ஹேர் க்ரோத்துக்கும் ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஹாட் வாட்டரில் என்னோடய ஹேர் கேரை வந்து என்னோடய ஹேர் ரொட்டீனை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹேர் மாஸ்க் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் மாஸ்க்கை நீங்கள் அப்ளை பண்ணுறப்பயே அந்த காஃபி டீயோட ஃப்ளேவர்லாம் வரும். யாருக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த ஹேர் மாஸ்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேர் மாஸ்க்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றிட்டு நீங்கள் தலைக்கு நல்லா ஒரு ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு எந்த ஆயில்னாலும் சரி, நான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கலோஞ்சி ஆயில் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். நீங்கள் நல்லா ஹெர்பல் ஆயில் இல்லாட்டி கோகோனட் கேஸ்டர் ஆயில் கலந்து ஏதாவது ஒரு ஆயிலில் மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஹேர் மாஸ்க்கை அப்ளை பண்ணுங்கள். ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு forty to forty five minutes வரைக்கும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து தலைக்கு ஷாம்பு ஆர் ஷேக்கா போட்டு தலைக்கு குளிச்சிருங்க. சூப்பராக இருக்கும்.
நம்மளோட சேனலில் நிறையா நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஆட் ஆகிருக்கீங்க. நம்மளோட சேனலில் நீங்கள் twenty twenty one twenty two twenty three இந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். நிறையா ஹேர் மாஸ்க் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் இருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஹேர் க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து ரியலாக வந்து காட்டியிருக்கோம். ஒவ்வொரு இதுலேயுமே ஃபோட்டோ போட்டு அதே மாதிரி மெஷர் பண்ணி எல்லாத்துலேயுமே வந்து காட்டியிருக்கோம். எல்லாமே வந்து நம்ம போடக்கூடிய அந்த ஹேர் மாஸ்க் எல்லாமே வந்து நேச்சுரலானது, எந்தவித சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காதது. அதனால் நீங்கள் வீட்டிலேயே வந்து என்னென்ன பொருள் உங்களுக்கு அவைலபிலிட்டியாக இருக்கோ அந்த பொருளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். முடி வளர்ச்சிக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் உங்களோட உணவு பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹேர் மாஸ்க்கை கண்டினியூவாக வந்து ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ரெண்டு ஹேர் மாஸ்க் அந்த மாதிரி வந்து hair care ரொட்டீனை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காதிங்க. டேக் it easy policy, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு போயிட்டே இருங்க. உங்கள் முடி பாருங்கள் கொட்டாமல் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கோம். அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thanks for watching. Don't forget to subscribe to kamalisdiary.